Welcome to studio news. நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிறைய ஸ்டேட்டுகளில் பார்த்தீங்கன்னா அதிமுக இருக்குது. ஸோ கர்நாடகா பார்த்தீங்கன்னா தனி பொதுச்செயலாளரை வச்சு அங்கேயே இயங்கிட்டு இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அங்கே போட்டி இல்லாமல் ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. எப்பயுமே போட்டியிடுவாங்க. அங்கே இருக்க பாஜக என்னென்ன சொல்கிறாங்க, நீங்கள் போட்டியிட முடியான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம பொதுச்செயலாளர்கிட்ட கேட்கலாம்னு எடப்பாடி பழனிசாமி கேட்டால் அவருமே போட்டியிட வேணாம்னு சொல்றாரு. ஸோ ஏதோ அண்டர்ஸ்டாண்டிங்கில் போயிருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு கர்நாடகாவில் இருக்க பொதுச்செயலாளர் பார்த்தீங்கன்னா ரிசைன் பண்ணிடுறாரு. ஸோ எம்ஜிஆர் ஜெயலலிதா நம்பி தான் நாங்கள் வந்து இங்கே இருந்தோம். மிகப்பெரிய லெவலில் தமிழ்நாட்டில் வந்து அதிமுக எப்படி இருக்கோ கர்நாடகாலையும் பார்த்தீங்கன்னா தமிழர்கள் வசிக்கும் போதுல நம்ம நின்றா ஜெயிக்க முடியும்ன்ற ஒரு எண்ணத்தில் இருந்தாங்க. அங்கே இருக்க பொதுச் செயலாளர்லாம் வந்து நம்பிக்கை இருந்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி போட்டியிட வேணாம்னு சொன்னோன்னா நம்ம இவ்வளோ நாள் உழைச்சதுக்கு இங்கே கட்சி நடத்துறதுக்கு என்ன பிரயோஜனம்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா யோசிக்க ஆரம்பிச்சு அந்த பதவியை கர்நாடகாவில் இருக்க பொதுச் செயலர் வந்து ரிசைன் பண்ணிடுறாரு. அங்கே ஒரு கும்பல் இருக்கும்ல அதிமுகக்குன்னு ஒரு ஸ்ட்ரென்த்து, அதை வச்சு புது கட்சி ஆரம்பிக்க போகிறாங்க, புது அணியா. அங்கே பார்த்தீங்கன்னா அதிமுக கலைஞ்சே போச்சு. ஸோ அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பொதுச் செயலாளர் பதவியும் பார்த்தீங்கன்னா பறிபோற நிலையில தான் இருக்குது. ஏன்னா இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா எம்பி ஆயிட்டாரு, சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகிட்டாருன்னா அவர் பாஜக ஃபேஸாக தான் தெரிவார். ஆனால் வைத்தியலிங்கம் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து அதிமுக மீட்பு குழு நம்ம போராடலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு பார்த்தீங்கன்னா ரகசிய ஆலோசனை பண்ணாத சொல்கிறாங்க. வைத்தியலிங்கம், ஜெயஸ்ரீ பிரபாகரன், புகழேந்தி, அதே மாதிரி மனோஜ் பாண்டே இவங்கெல்லாம் ஒரு குரூப்பாகவே செயல்பட்டு இருக்காங்க. நம்ம இவ்வளோ நாள் போராடினதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஓபிஎஸ் போனால் போயிட்டு போறாரு, நம்ம வந்து போராடலாம்ன்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் வந்து ரகசிய கூட்டம் போட்டிருக்காங்க. ஆனால் ஓபிஎஸ் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை, பாஜகவெல்லாம் ஐக்கியம் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. திருப்பியும் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் மினிஸ்டர் ஆனாலும் அதிமுக மீட்கிறதுக்கு தான் பார்த்தீங்கன்னா முயற்சி எடுப்பார். ஸோ எடப்பாடி பழனிசாமி பதவியை காலி பண்ணுறோம்னு சொல்றதுக்காண்டி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து ஒரு குழுவே வேலை செஞ்சுட்டு இருக்கான். ஸோ அது சக்ஸஸ் ஆச்சுன்னா எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவர் பதவி, பொதுச்செயலாளர் பதவி கூட போகிறதுக்கு பறி போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ ஏகப்பட்ட வழக்குகள் இருக்குது, டெண்டர் வழக்கு, அதே மாதிரி பிரமாண தவறான தகவல், இதெல்லாம் தூசி தட்டி எடுத்தா எடப்பாடி பழனிசாமி அஸ்திவாரமே ஆடி போயிருந்தாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், thanks for வாட்சிங் the studio.